சாதாரண இடத்தெல்லாம் இன்னைக்கு காட்ட போகிறதில்ல, விட்டுறாதங்க இந்த இடத்தெல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன மாதிரி ஆள்லாம் கிடைக்காது. என்னடா தங்கங்களா, சூப்பரான இடத்த கொண்டு வந்துட்டேன். நிறைய பேர் செம்மண்ணில் தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, அதுவும் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கையிலே கூடின ஃப்ரண்டேஜ் போட போகிறேன் இன்னைக்கு. 800 அடி ஃப்ரண்டேஜ், ஒரு சென்ட்டுக்கு 20,000 நினைக்கிய, 20,000 இருக்காது, வெறும் 15,000 ரூபா. சூப்பரான லொக்கேஷனில் நம்ம தென்காசி மாவட்டத்தில், தென்காசிலேருந்து 30 கிலோமீட்டர் வந்தாலே போதும். பாருங்கள், மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஏன் நிறைய பேர் நினைக்காங்க, என் மூலம் சரி நம்ம தம்பி விவசாய நிலத்தெல்லாம் விற்றுட்டு விற்கானுங்க. விவசாய நிலத்தை விற்று என்ன எடுத்து என்ன செய்வாங்கன்னு நினைக்கிய, விவசாயம் தான் பார்ப்பாங்க. இப்படி மெயின்டெனன்ஸ் இல்லாத இடத்த நம்ம மூலம் எடுத்து நிறைய பேர் நல்லதுதான் நடக்கு. ஒரு சர்வீஸ் ஆகிடா சும்மா கிடக்கு, நம்ம எடுத்து விற்று கொடுக்கோம். அவங்க என்ன செய்வாங்க, நாளைக்கு வந்து நெல்லித்தோப்பு உருவாக்குவாங்க, இல்லைன்னா மாந்தோப்பு உருவாக்குவாங்க. பியூர் செம்மண். நான் நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன எனக்கு தெரியாமலே நல்லது தான் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஒரு யாராவது ஒருத்தர் எடுப்பாங்க, என் மூலம் இந்த இது தோப்பாக மாறும். தென்காசி மாவட்டம் சுரண்டையிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் வந்தாலே போதும். அருமையான லொக்கேஷனு. இங்கே கூடி பார்த்தீங்கன்னா உக்கடங்கோட்டை இருக்குது, ரெட்டையார்பட்டி இருக்குது. லொக்கேஷன் கரெக்டாக சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்தால் மட்டும் சொல்லுவேன். 800 அடி ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 800 அடி. பக்கத்தில் ஃபுல் இது வந்து இடம் வந்து சென்ட்டுக்கு 15,000 ரூபா. வந்துருங்க, வந்தால் மட்டும் தான் இடம். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வேறு என்ன டீட்டெயில்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பிளேலிஸ்ட்டில் தான் இந்த வீடியோ போடுவேன். பிறகு இதில் மற்ற என்ன செய்யலாம்னா, பனை மரத்தை பாருங்கள். நிறைய பனை மரம் நல்லா முளைச்சி வருது. நல்லா மரம் வந்து திடனாக வளருதுங்க. பனை மரம் எல்லா மரமும். இந்த கருவை வந்து குறையாதான் இருக்குது. இங்கே வந்துடுது. மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கே ஃபுல்லும் தென்னை மரம் நிற்கி, தோப்பு எல்லாமே இருக்குங்க. வாங்க பக்கத்தில் இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். உங்களுக்கு அப்போனா தானே நம்ம இந்த இடத்த மட்டும் காட்டக்கூடாது, பக்கத்து இடத்த போய் காட்டணும். வாங்க காட்டுறேன். ஏன்னா அந்த இடம்லாம் செழிப்பு கூடின இடம், செம்மண். மேலே வந்து எந்த ஒரு ஒயருமே போலங்க. 10 ஏக்கர்லேயும் ஒரு ஒயர் கூட போல. ஒரு ஒயர் வருது, இந்த ஃபோல் சின்ன ஃபோல் ஒயர் வருது பாருங்கள். இது வந்து நம்ம செட்டுக்கு சர்வீஸ் வர கரண்ட்டு, சின்ன ஒயர் தான். மற்றபடி எந்த ஒரு பெரிய ஒயரு, டவர் ஒயரோ டவரு கிவர் எதுவுமே பக்கத்தில் இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. 800 அடி ஃப்ரண்டேஜ் தார் ரோடு, பியூர் செம்மண். நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இதை எடுத்து உருவாக்குங்க. ஏன்னா தண்ணிலாம் பார்த்தீங்களா கிணத்துல எவ்வளோ மேலே கிடக்குன்னு. நான் எதுக்கு ரேட்டை சொல்லுதேன்னா ரேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என் வீடியோ பார்க்கவங்க ஏமாறப்படாது. ரேட்டு இப்போ நம்மளால் எடுக்க முடியலாம், தள்ளி விட்டுட்டு போயிருங்க, அவ்வளோதான். ஏன்னா என்றைக்கு நீங்கள் கண்டிப்பாக இடம் எடுக்கலாம் ஃபியூச்சரில். என்னை பார்த்துக்கிட்டே இருங்க. என்னை மாரி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி எடுத்து கொடுங்க. நம்ம முடிஞ்ச அளவு நல்ல நல்ல இடத்த உங்களுக்கு காட்டுதேன். செம்மண் செம்மண்ணுன்னு சொல்லுதானே, செம்மண் வந்து தெரிய மாட்டேங்குது. வழியை பாருங்கள் எப்படி செம்மண் இருக்குன்னு. பியூர் செம்மண். இந்த மண்ணுக்கு என்னதுனாலும் வரும். தங்க விலைதான் மண்ணுங்க. வாங்க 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 பக்கத்து தோட்டத்தை போய் பார்ப்போம். அப்படின்னா தான் உங்களுக்கு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க, என்னென்ன விவசாயம் பார்க்காங்க அப்படின்னு தெரியும். சும்மா ஏமாற்றி வீடியோ போடக்கூடாது. அது இருக்குது இது இருக்குன்னு இருக்கிறத காட்டணும், இல்லாத இல்லை, அவ்வளோதான் நம்மளோட பாலிசி.
பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். இது நம்ம இடம் தான். இப்போ நிற்கிறது வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இடம் தான். தார் ரோடு 800 அடி ஃப்ரண்டேஜ். ஒரு 500 அடி தாண்டி 800 அடி அந்த ரேஞ்சில் இருக்கும். நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்லுதேன், 800 அடி இருக்கும். சமுக்கமாக இருக்கு இடம், நல்லா கட்டமாக, நல்லா ஃப்ரண்டேஜ் தான் அதிகம் இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா நீள கட்டமாக இருக்குது. இப்போ 10 ஏக்கர் கட்டமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கலக்கலாக இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் இப்படி ஒரு இடம், அதுவும் தார் ரோட்டு மேலே. யார் இடம்? ஏ, நெல் நட்டுருக்காங்க, நெல் நட்டுருக்காங்க. விட்டுறவே மாட்டீங்க இந்த இடத்த. வாங்க வாங்க. நெல், தென்னை மரம், நெல் நட்டுருந்தா நான் சொல்லையாங்க வேணும் தண்ணி எப்படி இருக்குன்னு. ஆனால் தண்ணி வந்து இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் தண்ணி சுமாராக தான் இருக்கும். நெல் நட்டுருக்காங்கன்னு சொல்லணும்ல, ஆனால் சுமாராக தான் இருக்கும். ஓப்பனாக சொல்லணும்ல. மானாவாரி குறைய தென்னை மரம், தென்னை மரம்லாம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. குறைய தென்னை மரம் எப்படி ஏ எப்பா கலக்கலாக இருக்கல. இங்கே பாரு, ஜம்முன்னு இருக்க. அண்ணாச்சி வணக்கம். இது நம்ம வயலா? நல்லா அருமையாக இருக்கு. நெல் எப்படி விளையுது?
என்ன இருக்கு? அப்புறம் கரும்பு.
சாப்பிட்டீங்களா?
ஆ, ஆமாம்.
விவசாயம்லாம் எப்படி போகுது?
விவசாயம் என்ன வருது?
இங்கே உள்ள லொக்கேஷன் மண் நல்லா இருக்கா? நல்லா மண்ணுக்கு நல்லா வருதா?
அம்மா, நல்லா இருக்கு. அம்மா, இடம் வாங்க போறீங்களோ?
இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சும்மா அப்படியே வாரம் அப்படியே வீடியோ எடுக்கும் உங்களை.
ஆ.
கிணறு தண்ணியை பாரு, கண்ணாடி மாதிரிலாம் இருக்கு. தண்ணி எப்படி தாத்தா இருக்கும்? தண்ணி ஆத்தண்ணி மாதிரி இருக்குமா?
ஆத்தமே இருக்கும். என்ன குடிச்சு பாருங்க மேடம்.
குடிச்சு பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணி மாதிரி இருக்குங்க தாத்தா. அப்படியா? உண்மைக்கும் சொல்லுவேங்க, தண்ணியை குடிச்சு பார்த்துட்டு இடம் எடுங்க யாருனாலும். பாருங்க, நெல் பக்கத்தில் நட்டுருக்கு.
ஆ.
என்ன
இது கிழக்கானே அங்கிட்ட இருங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இது என்ன போட்டாலும் வளரும்ண்ணே.
ஆ. இது ஆ ஆ ஆ.
நாங்கள் தான் முடிச்சு கொடுத்தோம் பக்கத்தில். இப்போ இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சேல்ஸுக்கு வந்திருக்கு, விற்கேக்கு.
இதா இதா? ஆ. என் காத்தாடி
சரி, என்னத்தையா கதையை படத்தை ஓட்டணும்ல, உள்ளூர்லேயே இருக்கும்.
ஆமாம்.
ஆ, நமக்கு பாவூர் சத்திரம் நாக்க நல்லா இருக்கு.
எங்கே வந்து எந்த ஊர்? பாவுச்சி மேக்க. ஆ. கீழே பாவுரா மேலே பாவுரா?
தென்னை மரம்லாம் நல்லா காய்ச்சிருக்கா?
ஆமாம்.
காய் எப்படி இருக்கும்? நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கும்.
நிறையா இருக்கும், நல்லா இருக்கும்.
இந்த மண்ணுக்கு நல்லா சைடு போர் போடணும்.
நல்லா இருக்கும்.
கூட 2 போர் போட்டு நெல்லி மரம்லாம் போட்டால் நல்லா காய்க்கணும்.
காய்க்கும்.
பூரா நெல்லி இந்த இடத்துல போட்டால் நெல்லி நல்லா காய்ச்சிருக்கு.
ஆமாம், இன்னும் மேக்க போடுங்க, நிறைய காய்க்குதுங்க இன்னும் மேலே. ஆமாம், நல்லா காய்க்குதாங்க. பூரா நெல்லி தான் போட்டுருக்காங்க.
ஆ ஆ.
ஆமாம்.
இது உங்கள் வயல் தானோ?
ஆ, எங்கள் இடம் தான்.
தாத்தா சந்திச்சதில் நன்றி.
ஆ. இங்கே இப்போ இங்கே வண்டியில் வந்துக்கலோ கார்லையா?
ஆ, காலைல சாப்பிட்டீங்களா? அடி உண்மைதான் போனேன்.
இல்லை, உடனே தான் போகணும். இன்னும் மாடு கிடக்கு, கட்டிட்டு போகணும் தண்ணி வேறு.
கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடணுமே. விவசாயம் தான் கடவுள், சரியா? எங்கள் தொழிலோட உங்கள் தொழில் தான் சிறந்த தொழில்.
ஐயா. ஆமாம், என்ன ஊர்?
உலகத்திலே தலை சிறந்த தொழில் என்னது?
ஆமாம், விவசாயம் தான்.
விவசாயம். ஆ, நல்லா விவசாயம் பார்க்கணும்.
இது கிழக்கு என்ன இது கிழக்கூடி எடுத்தா நல்லா இருக்கும் தண்ணி. ஆமாம்.
தண்ணியை போகிற போட்டு இருக்க வேண்டியதான் 2 போர்.
ஆ, பாருங்க, கிழக்கூடி.
சரி. இந்த இடத்துல எல்லாமே போடலாங்க. ஒருங்கிணைத்த பண்ண மாதிரி அருமையாக பண்ணலாங்க.
ஆ. சரி.
நல்லா நெல் நட்டுருக்கு.
ஆ.
நெல் நல்லா விளை.
ஆ, விதப்பு தான்.
விதப்பு தான்.
ஆ, விதப்பு தான்.
பக்கத்தில் நெல், பனைமரம் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணி ஆத்தண்ணி மாதிரி இருக்குது. இல்லை விட்டுறாதங்க இந்த இடத்தெல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன மாதிரி ஆள்லாம் கிடைக்காது உங்களுக்கு. வந்துருங்க. நிறைய இடம் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருப்பேன். இந்த இடம் முடிஞ்சிட்டுனா பிளேலிஸ்ட்ல இருந்து தூக்கிடுவேன். யூடியூப்பில் உள்ளே போங்க, தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர் டைப் பண்ணுங்க. அதில் உள்ளே போய் பிளேலிஸ்ட்டில் அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு இருக்கும். அதில் ஒரு அஞ்சாறு டைட்டில் இருக்கும். அதில் அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு போனீங்கன்னா இந்த இதேமாரி விவசாய சம்மந்தமான வீடியோ, தோப்பு, தோட்டம், நிறைய பேர் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. யாருமே எடுத்து எதுவும் பண்ணலைங்க. விவசாயம் பார்க்காங்க, விவசாயம் தான் பார்க்காங்க, அவ்வளோதான். வந்துருங்க, அவ்வளோதான். நம்ம மூலம் வாங்க, சிறப்பாக பண்ணி தந்துடுவோம். இடம் நிறைய இடம் கைவசம் இருக்குது, காட்டுதோம். எது பிடிக்காது எடுங்க, அவ்வளோதான். அதனால் அவங்கள கட்டாயம்லாம் படுத்த மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சா எடுங்க, அவ்வளோதான். யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டோம். எப்போனாலும் நீங்கள் வரலாம் இடத்த பார்க்க. நல்லா சமுக்கமான இடம். டாக்குமெண்ட் எல்லாம் நீங்களே செக் பண்ணுங்கள். எல்லா லீகல் எல்லாம் கரெக்டாக இருந்தால் எடுங்க, அவ்வளோதான். இது கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான்.